முத்துமாரியம்மன் என்று அழைக்கப்படுகிறார். மாரி என்றால் மழை என்று பொருள். ஆடி மாதமானது மழைக்காலத்தின் தொடக்கமாக இருக்கும். அது மட்டுமின்றி ஆடி மாதத்தில் அதிகப்படியான வெயிலும் இருக்கும், காற்றும் அதிக வேகத்துடன் வீசும். இவ்வாறு பருவ சூழல் வெவ்வேறு விதமாக மாறி மாறி இருப்பதால் வெப்ப சலனத்தின் காரணமாக அம்மை நோய் ஏற்பட வாய்ப்புண்டு. அதை போக்கும் கடவுளாக முத்துமாரியம்மன் அருள்பாலிக்கிறார். ஆடி மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கு ஒரு வாரத்திற்கு முன்பு இவ்வூரில் உள்ள மக்கள் நவதானியங்களை கொண்டு முளை பரப்பி முளைப்பாரி வைக்க தயாராகிறார்கள். அதோடு நின்றுவிடாமல் முளை பரப்பிய தினத்தில் இருந்து ஒவ்வொரு நாளும் இரவு நேரங்களில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என்று பாராமல் அனைவரும் ஆலயத்தில் கூடி ஒன்றாக திரண்டு அம்மன் ஆலயத்தை சுற்றி கும்மி பாடல்கள், முளைப்பாரி பாடல்களை பாடி ஆடி பாடி மகிழ்கிறார்கள். அதோடு அம்மனுக்கான விசேஷ பூஜையும் கூழ் ஊற்றுதலும் தினமும் நடைபெறும். முளைப்பாரியானது வளர்க்கப்பட்ட இடத்திலிருந்து பக்தர்களின் இல்லத்திற்கு எடுத்து செல்லப்படும். அங்கு முளைப்பாரிக்கு கொழுக்கட்டை, பொங்கல் வைத்து சாமி கும்பிடப்பட்டு முளைப்பாரியானது மீண்டும் மேளதாளங்கள் முழங்க பக்தர்களின் இல்லங்களில் இருந்து மாரியம்மன் கோயிலை வந்தடையும். மாரியம்மன் கோயிலை வந்தடையும் முளைப்பாரியானது செவ்வாய்க்கிழமை இரவு முதல் புதன்கிழமை மாலை பொழுது வரை ஆலயத்திற்குள் இருக்கும். ஆடி மாதமானது பூமாதேவி அம்மனாக தோன்றிய காரணத்தினாலும், மேலும் ஆடி பூர நட்சத்திரத்தில் பார்வதி தேவியார் தோன்றிய காரணத்தினாலும் சிறப்பான மாதமாக கருதி மக்கள் ஆடி மாதத்தை சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். மாரியம்மன் மட்டுமின்றி துர்க்கையம்மன், காளியம்மன், மேலும் சிறு தெய்வங்களாக வழிபடும் பல அம்மன்களுக்கு ஆடி மாத விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. காணொலியை தொடர்ந்து பாருங்கள். இவ்வாலய மக்கள் எப்படி முளைப்பாரி பாடல் பாடி ஆடி பாடி மகிழ்கிறார்கள் என்பது உங்களுக்கு நன்கு தெரியும்.
ஓடி வாவா கஜமுகனே, வரமருள வாவா கஜமுகனே. ஓடி வாவா கஜமுகனே, வரமருள வாவா கஜமுகனே. ஓடி வாவா கஜமுகனே, வரமருள வாவா கஜமுகனே. இங்கு வாவா நாடி வாவா பக்கம் வாவா கஜமுகனே, வரமருள வாவா கஜமுகனே.